ஊர் மக்களை நீங்க தேவையில்லாம டைவர்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு நான் சொல்லிட்டேன்.
ஊர் மக்களை டைவர்ட் பண்றதுக்காக வேண்டி வரல, ஊர் மக்களை டைவர்ட் பண்றதுக்காக வேண்டி வரல.
இதுக்கு அப்புறம் நீ
நாங்க எங்களுடைய உரிமையை தான் கேட்டோம். நாங்க உரிமையை தான் கேட்டோம், எங்களுடைய உரிமையை தான் நாங்க கேட்டோம்.
இதுக்கு அப்புறம்
பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை, அமைதி அமைதி.
எங்களோட உரிமையை நாங்க கேட்டோம். ஆனா இங்க நடக்கிற விஷயம் என்ன பாத்தீங்களா இருந்தீங்களா? சத்தம் போட்டு கொண்டிருக்கிறாங்க. இது இது ஒரு பிரதிநிதியுடைய ஒரு அழகான்னு சொல்லுங்க பாபு. நான் மக்களை டைவர்ட் பண்ணல சார்.
ரைட், இதுல யாரு லீட் பண்றீங்க?
நாங்க எல்லாருமே லீடர்ஸ் தான் இதுக்குள்ள.
நீங்க அந்த யூடியூப்ல இது போட்டால் ரைட்.
ஓ ஓ ஓ ஓ
உங்களுக்கு முதலாவது விஷயங்கள் தெரியாம நீங்க செஞ்சதுல எங்களுக்கு உண்மையான கவலை என்னன்னு சொன்னா, உங்களுக்கு நீங்க இதை கொஞ்சம் பண்ணீங்க, உங்களுக்கு தெரியும் நான் வந்து லைட் போட்டு தந்திருக்கிறேன், அந்த ரோட்டை நான் போட்டிருக்கிறேன். நான் இல்ல இல்ல நான் இப்ப இப்ப இடத்துல கொஞ்சம் மக்களும் இருக்கிறாங்க, நாங்கள் காய்ச்சி போட்டு எடுப்போம்.
ஓ ஓ
நான் உங்களுக்கு நீங்க யூடியூப்ல இது போடுறதுக்கு முதல் ஒரு அஞ்சாறு நாளைக்கு முதல்ல அந்த ரோட்டை செஞ்சு தந்திருக்கிறேன். அதை பத்தி நீங்க சொல்லவே இல்லை. சேர்மன் சேர்மன் இப்படி செய்யறாரு அப்படி செய்யறாருன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா ஒரு நாளும் நான் அதுல ரோட் போட்டு தந்தது, இந்த லைட் போட்டதுகளை சொல்லல. அடுத்தது இந்த பள்ளிக்கு நான் உங்களுக்கு நிறைய விஷயம் யூடியூபருக்கு தெரியாது. ஆனா இந்த நான் நினைக்கிறேன் இவங்க நீங்க எல்லாம் அதுல அதுல இருக்கிறாங்களா? ஏன் நீங்க மாஸ்க் போட்டிருக்கிறீங்க? அதை கலட்டலாம் தானே. மாஸ்கை போடு கலட்டுங்க, நான் பார்க்கணும் உங்களோட முகம் யாருன்னு சொல்லி. எனக்கு தெரியும் அதுல இருக்கிற ஆக்களை. எல்லாரும் மாஸ்க் போட்டிருக்கிறீங்க, இவங்க ரெண்டு பேரும் தான் மாஸ்க் இல்லாம இருக்கிறாங்க. சரி பரவாயில்ல, நீங்க வேற இடத்துல இருந்து வந்தாலும் பரவாயில்ல. நான் அந்த இடத்துக்கு அந்த பள்ளி ரைட் அந்த சரிம்மா சரி அந்த பள்ளிக்கு வந்து நான் ஹெல்ப் பண்ணிருக்கிறேன், ஹெல்ப் பண்றோம், எங்களை ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறோம். வந்து இந்த பள்ளி நான் இந்த நீங்க வரும்போது இந்த இந்த ஆர்ப்பாட்டம் செய்யும் போது அந்த பள்ளியை நீங்க கொண்டு வாங்க. பள்ளி தலைவர்கள், பள்ளி செயலாளர்கள், பள்ளி உறுப்பினர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. அவங்க எனக்கு சொல்றாங்க, இந்த வீட்டு திட்டத்துக்கும் இதுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, பள்ளியை அவங்க கட்டுப்படுறாங்க இல்ல, பள்ளியால இவங்க இருக்கிறாங்க இல்லைன்னு சொல்லி எனக்கு காலையிலையும் கோல் வந்திருக்குது. பள்ளி ஆக்கள் இங்க யாரு? பள்ளி தலைவர் யாரு?
பள்ளியே சார் அவங்க இல்ல இல்ல பள்ளி
வரல.
பள்ளிக்கும் இதுக்கும் சம்மந்தம் கொஞ்சம் இருங்க.
அவங்க யாருக்கும் பொறுப்பு இல்ல, பள்ளி
நீங்க நீங்க
பள்ளி நாங்க
பொறுப்பு இல்ல, பள்ளி மக்களோட பொறுப்பு,
சரி சரி ஓ கொஞ்சம் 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 அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
கொஞ்சம் கொஞ்சம் நான் பேசினது அப்புறம் பேசுங்க.
ஓ அமைதியா இருங்க.
மக்களோட.
நாங்க வந்து எப்படி செஞ்சிருக்கிறோம்டா, ஒரு ஒரு ஏரியாலையும் பள்ளி வாசல்களை வச்சு அவங்களுக்கு கட்டுப்பட்டு தான் நாங்க இயங்கிட்டு இருக்கிறோம். இங்கேயும் தான் ஓட்டமாடி பள்ளி கீழே அவங்க சில விஷயங்கள் செய்வாங்க. அதுபோல மிராவோட பள்ளி அதுக்கு தலைமை தாங்கும். ஊர்ல ஏதாவது பிரச்சனைகள் வந்தா பள்ளி வாசல்கள் முன்னின்று தான் அதை செஞ்சு வைக்கிறது. ஆனா உங்களோட உங்களோட அந்த பள்ளிவாசல் இருக்குது வந்து உங்களோட தலைவரோ செயலாளரோ யாருமே இங்க வரல. அது ஏன்னு சொன்னா நீங்க அவங்களுக்கு
நாங்க பள்ளிக்கு நிர்வாகம் நியமிக்கல.
ஓ இருங்க இருங்க, கேளுங்க கேளுங்க.
நீங்க நீங்க அவங்களை கட்டுப்படாம தான் நீங்க வந்திருக்கிறீங்க. பிரச்சனை இல்லை. மக்கள் என்ற வகையில நான் உங்களோட கோரிக்கைகளை நான் கேட்கணும் என்னன்னு சொல்லி நீங்க இப்ப என்ன மகஜர் வந்து அடிச்சுட்டு வந்திருக்கிறீங்க?
சரி, நான் கதைக்க கதைக்கவா?
ஆ கதைங்க.
சரி, நீங்க சொன்னீங்க சார், என்னன்னு சொன்னா நான் இந்த பாதை போடுறதுக்கு கதைக்கலன்னு சொல்லி நீங்க பார்க்காததுக்கு நான் செய்ய வழி இல்லை. தமிழ் வாய்ஸ் நியூஸ்ல அந்த நீங்க கொங்கிரீட் கொட்டுறதுக்கு ஒரு நாலு தடவைக்கு முதல்ல அந்த மழை வந்த நேரத்துல இதுக்குள்ள ஆட்டோவில் போவே இல்லாத என்னுடைய கேன்சர் பேஷண்ட் ஏற்றி கொண்டு போறேன், இந்த பாதைகளை போட்டு தந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அதிகாரிகள் பார்வைக்குன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு பிறகு நீங்க கொண்டு வந்து கொட்டியிருந்தீங்க. அதை அந்த அந்த ரோலரை கொண்டு வந்து நிமித்துறதுக்கு முதல்லயே அதை பல பரப்பி விட்டு போனதுக்கு பிறகு இந்த நமக்கு போட்ட வீடியோவுக்கு செவிசாய்த்து இவங்க மரியாதையாக இது செய்திருக்கிறாங்க. இவங்களை நாங்கள் மதிக்கிறோம். இதே போன்று மக்களுடைய குரலுக்கு இவங்க நின்னாங்களா இருந்தால் நிச்சயமாக மக்கள் உங்களோட தோள் கொடுத்து நிற்கும் சொல்லி இருக்குது. உங்களோட ஃபோன் நீங்க, நான் கழிச்சு முடிக்கிறேன், உங்களோட ஃபோன்ல இருந்து நீங்க இப்போ அடிச்சு பாருங்க, இப்போ அடிச்சு பாருங்க, சந்தேகம் இருந்து அடிச்சு பாருங்க. அது நான் சொல்லியிருக்கிறேன் சார், பாராட்டமே இல்லை, நான் பாராட்டி இருக்கிறேன். நான் வந்து தனியா ஒரு தனிநபருடைய கோரிக்கை இல்லை. அடுத்தது இன்னொரு விளக்கம் என்னன்னு சொன்னா, அந்த ஏரியாக்குள்ள இருக்கிற மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு. என்னன்னு சொன்னா, அங்க குப்பை கொட்டுறதால அந்த குப்பையை வந்துட்டு கழுகுகளும் காக்கைகளும் கொண்டு வந்து போடுது. அப்ப சின்ன சின்ன குழந்தைகள் எல்லாம் அப்படி இருக்கிறாங்க. அந்த குழந்தைகள் அதை விளையாடு விளையாடுற சந்தர்ப்பத்தில் நோயெல்லாம் வருது. அங்க ஒரு ஆட்டோ கூப்பிட்டா வாராங்கல்ல, ஏன்னு சொன்னா தூரமா இருக்குது, யானை வருது, இரவையில் ஒரு அவசரத்துக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போயில்லாம பெரிய பிரச்சனை உண்டா இருக்குது. அது மட்டும் இல்லாம அங்க லைட் பிரச்சனை இருந்துச்சு. ஏற்கனவே தாஜுதீன் அவர்ன்றவர் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அவர் சொன்னார் நான் சேர்மன்ட்ட கதைக்கணும் அப்படின்னு சொல்லி. நீங்க அங்க ரெண்டு பேரும் அனுப்பியிருந்தீங்க. அவங்க வந்து என்ன செஞ்சாங்கன்னா இருந்த லைட்டை கழட்டிட்டு அங்க தொங்கல்ல ஒரு லைட்டும் ரெண்டே இருங்க சார், நான் காய்ச்சி சார், நீங்க காய்ச்சது நான் வடிவா கேட்டுதானே சார்.
இல்ல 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 நிப்பாட்டு நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. இல்ல
நீங்க மக்களுடைய குரலுக்கு நீங்க குரல் கொடுக்கணும். நீங்க அங்க லைட் போட்டதுக்கு பிறகு நான் அவர்கிட்ட சொன்னேன்னு சொன்னா சேர்மன்ட்ட சொல்லுங்க, நடுவுல இருட்டா இருக்குது லைட் போட்டு தாங்கன்னு சொன்னதுக்கு பிறகு அவர் ரெண்டு தான் போட சொன்னாருன்னு சொல்லி போட அவங்க வந்தது எனக்கு ரெக்கார்ட்ல இருக்குது, ரெண்டு அதையும் காட்டுவேன் நான்.
ரைட், அங்க லைட் போடுற இடத்துல வந்து இவங்க சொன்னதுக்கு பிறகு நான் தான் வந்தது. லைட் லைட் மட்டும் இல்ல, எலக்ட்ரீஷியனோட நான் வந்தாங்க.
நீங்க அதை போடலையே சார், சரியா?
நான் நான் போட்டது இந்த இவர் நின்றார் வந்து நாங்க என்ன செஞ்சிருக்கிறோம்டா.
நடுவுல இருட்டா இருக்கு சார், நீங்க வந்து பாருங்க சார்.
இல்ல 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 நாங்க லைட் போட்டு இல்ல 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 கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க.
அடுத்து
இப்ப லைட் லைட் வந்து போடும்போது இவர் வந்தவர், நான் வந்தேன், நீங்க வரல. நீங்க இந்த இல்ல இவர் அப்ப நீங்க என்ன காணலையா?
நான் நின்றேன், லைட் போடக்குள்ள நான் நின்றேன்.
நானும் என்ன
நீங்க அன்னரம் வரல சார். லைட் போட்டு முடிஞ்சது பிறகு போட்டோ பிடிக்கிறதா நீங்க வந்திருக்கிறீங்க, அதுக்கு முதல்ல நீங்க வரல.
நான் சொல்றேன் கேளு. லைட் போடும்போது லைட் போட்டு லைட் போட்டு லைட் போட்டு முடியக்குள்ள நான் வந்தேன். லைட் போடும்போது வந்தேன். இந்த இவரு தெரியும், நீங்க இருக்கல.
நாங்க லைட் போடும்போது நான் நின்ற அவடுது, லைட் போடும்போது நான் நின்ற அவடுது.
இல்ல இல்ல அடுத்தது இங்க சொல்றேன், நீங்க இதுக்கு இதுக்கு பிறகு இதுக்கு பிறகு இந்த ஊர் மக்களை நீங்க தேவையில்லாம டைவர்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சரியான பிரச்சனை வரும்.
அடுத்தது ஊர் மக்களை டைவர்ட் பண்றதுக்காக வேண்டி வரல, ஊர் மக்களை டைவர்ட் பண்றதுக்காக வேண்டி வரல.
நான் சொல்லிட்டேன். இதுக்கு பிறகு நீ போட்டதெல்லாம் சரியா?
நாங்க எங்களுடைய உரிமையை தான் கேட்டோம். நாங்க உரிமையை தான் கேட்டோம், எங்களுடைய உரிமையை தான் நாங்க கேட்டோம், எங்களோட உரிமையை நாங்க கேட்டோம்.
இதுக்கு பிறகு
ஆனா இங்க நடக்கிற விஷயம் என்ன பாத்தீங்களா இருந்தீங்களா? சத்தம் போட்டு கொண்டிருக்கிறாங்க. இது இது ஒரு பிரதிநிதியுடைய ஒரு அழகான்னு சொல்லுங்க பாப்போம். நான் மக்களை டைவர்ட் பண்ணல சார், நான் யூடியூப் செய்யல சார், யூடியூப் செய்யல நாங்க.